எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோட லாஸ்ட் வீடியோவில் நான் அந்த உடம்புல இருக்க அந்த பிரச்சனையை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதுதாங்க இதுலேயும் கண்டினியூ ஆகுது. ஆக்சுவலாக உடம்புல நிறைய சேஞ்சஸ் நடக்கும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இதில் வந்து இந்த என்லைட்மெண்ட் பேத்துக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே என்னென்னா டான்சில் ஸ்டோன்ஸுங்க. டான்சில் ஸ்டோன்ஸ் வெளியே வர ஆரம்பிக்கும். அதை தான் சித்தர்கள் வந்து நாடின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஆன்மீகவாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, நாடின்றது உடம்புல எங்கேயோ இருக்குது, அது மண்டையோட எங்கேயோ கனெக்ட் ஆகுது அப்படின்னு இஷ்டத்துக்கு கதை சொல்லிட்டு இருக்காங்க. அதான் அது உண்மை கிடையாதுங்க. நாடின்றது 100% டான்சில் ஸ்டோன்ஸ். இதை தான் வந்து சிவவாக்கியர் கூட அவரோட ஒரு பாடலில் சொல்லியிருப்பார். நான்ற வாசலை திறந்து நாடி நோக்க வல்லிரில் தோன்றுமாயை விட்டொழிந்து ஜோதி வந்து தோன்றுமே அப்படின்ட்டு. நாடி நோக்க வல்லிரில், நாடியை நோக்கணும். உடம்புக்குள்ளே இருக்க நரம்பை எப்படிங்க பார்க்க முடியும்? என்லைட்மெண்ட் ஆன பிறகு கூட அந்த நரம்பை பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது உடம்புக்குள்ள இருக்க நரம்பை எப்படி நீங்கள் பார்ப்பீங்க? நாடி நோக்க வல்லுன்னு இதுதாங்க நாடி. இதை நீங்கள் பார்க்கணும். அந்த டான்சில் ஸ்டோன்ஸ் வருது இல்லையா, நான்றா வாசல்ன்றது வாய். அதை திறந்து அதுக்குள்ளே இருக்கிற அந்த டான்சில் ஸ்டோன்ஸ் ஒன்று ஒன்றா வர ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அந்த வழியில் போயிட்டுருக்கீங்க, உங்கள் சோல் அதுக்கான பயணத்தை தொடங்கிட்டு இருக்கு அப்படின்றத அர்த்தம். அதை புரிஞ்சுக்கோங்க. அப்புறமா ஆக்சுவலாக அது வந்து நம்ம தலையில தாங்க எங்கேயோ இருக்குது. அந்த மூலாதாரத்துலேருந்து இருக்கிற எனர்ஜி வந்து மேலே போகிறத தடுக்கிறதுக்காக தான் அதை கடவுள் வச்சுருக்காரு. அந்த எனர்ஜி மேலே போக போக அந்த தடுப்பு மாதிரி அது வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது அது அந்த ப்ராசஸ்ஸு நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அது ஆக்சுவலாக காலையில் நீங்கள் கவனிக்கலாம், அந்த தொண்டையிலேருந்து ஒரு ஒயிட் ஒயிட்டாக. இதை பயந்துக்கிட்டு சில பேர் டாக்டர்கிட்ட போயிட்டு அந்த டான்சிலோட அந்த இதையே எடுத்துடுறாங்க. நீங்கள் அதை எடுத்தீங்கன்னா முடிஞ்சது உங்கள் கதை, மறுபடியும் நீங்கள் இந்த பூமிக்கு வந்தே ஆகணும். ஸோ அந்த மாதிரி அதை தப்பாக பண்ணாதீங்க. அது வந்து பயப்படுற மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் அந்த டான்சில் ஸ்டோனை வந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சு ஒரு பேப்பரில் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ப்ரௌன் கலரில் ஒரு ஹார்டான ஒரு ஸ்டிக்கு மாதிரி மாறிடுங்க. ஆக்சுவலாக இது மெடிக்கல் ஃபீல்ட்லேயே இதை பற்றின ஒரு தெளிவு கிடையாது. மெடிக்கல் ஃபீல்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், அப்படி இல்லைன்னா கால்சியமோட இது அப்படின்றாங்க. ஆக்சுவலாக பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னா அது வெளியே வந்தோடனே டிசால்வ் ஆகணும் தானே, ஆனால் அது அழியாதுங்க. அதுக்கு பதிலாக அது ஹார்டாக மாறிடும். புரியுதுங்களா? ஸோ டான்சில் ஸ்டோன் தாங்க முதல் ஸ்டெப்பு. அந்த அந்த எனர்ஜி வந்து மூலாதாரத்துலேருந்து வர எனர்ஜி இந்த நெக்கு கிட்ட இருக்க ஏதோ நான் ஓப்பன் பண்ணும். ஓப்பன் பண்ணும்போது தாங்க நமக்கு அந்த கழுத்து வலி பயங்கரமாக வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த எனர்ஜி போக போக அது அந்த தடைகளெல்லாம் எடுக்குது இல்லையா? ஸோ அப்போ தான் அந்த தலைவலி எல்லாமே வர ஆரம்பிக்கும். அது வந்து ஒரு 1.5 வருஷம் தான். ஆக்சுவலாக அந்த 1.5 வருஷத்தை நீங்கள் தாக்கு பிடிச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எல்லாத்தையுமே தெரிஞ்சுப்பீங்க. நீங்கள் யார், நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க, எதுக்காக வந்தீங்க, யூனிவர்ஸில் என்ன இருக்குது, அங்கே யார் இருக்கா, எப்படி இதெல்லாம் நடக்குது அப்படின்ற எல்லா உண்மையும் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஆனால் அந்த பெயினை தாங்கிறதுக்கு தான் நமக்கு வந்து உடம்புல சக்தி இல்லை. ஏன்னா அது கரெக்டாக அந்த 40லேருந்து 50க்குள்ளே தானே நடக்குது. அப்போ தான் நம்ம எல்லாருமே நம்ம கரியரோட பீக்கில் இருப்பாங்க, லைஃப்பில் வந்து அப்படியே பயங்கர ஒரு இதில் இருப்பாங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் நடுவில் போராட்டம் தாங்க இது. நீங்கள் வந்து உலகம் வேணும்னு முடிவு பண்ணிங்கன்னா அந்த பக்கம் போயிடுவீங்க, இல்லை கடவுள் வேணும்னு முடிவு பண்ணிங்கன்னா இந்த பக்கம் வந்துடுவீங்க, இல்லை ரெண்டுத்தையும் கூட பேலன்ஸ் பண்ணிக்கலாம், அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு சோலுக்குமே அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பீரியட் 40 to 50. அதுதான் சோல் தன்னோட இடத்துக்கு திரும்பி போகிறதுக்கான ஒரு முயற்சி ஆரம்பிக்கிற ஒரு இடம். அதுக்கு நீங்கள் வழி விட்டிங்கன்னா அது ரொம்ப சந்தோஷமாக போயிடும். அப்படி இல்லைன்னா திரும்பி இந்த லைஃப்குள்ளே மாட்டிக்கும். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து நிறைய பேர் ஆன்மீகன்ற பேரில் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு யார் பேசுகிறதுமே கேட்காதீங்க. எப்போவுமே ஒன்று நினச்சிக்கோங்க, நமக்கு நடக்காத வரைக்கும் எதுவுமே உண்மை கிடையாது. அதாவது நம்மளோட முன்னோர்கள் வந்து மெய்யியல்ன்ற ஒரு கோட்பாட்டில் இருந்தாங்களே, அன்னைக்கு இருந்த வரைக்கும் எல்லாமே ஒழுங்காக இருந்துச்சுங்க. என்னைக்கு மெய்யியல் மாறி மதங்கள், இனம், பகுப்பாடுலாம் உள்ளே வர ஆரம்பிச்சிச்சோ அன்னைக்கு எல்லாமே சோல்ஸ் இங்கே ட்ராப் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அதை வந்து இந்த எல்லாத்தையுமே க்ரியேட் பண்ணது வந்து இங்கே இருக்க அந்த எர்த் கான்ஷியஸ். ஆனால் அதை பற்றி அவேர்னஸ் யாருக்குமே இல்லை. மெய்யியலோட கோட்பாடு என்னென்னா, சூரியனை நீ பார்க்குற, நானும் பார்க்குறேன், ஸோ அது இருக்குது உண்மை. அதே தான், அதே மாதிரி தான் கடவுளை நீ பார்த்தா நானும் பார்க்கணும். என்னால் மட்டும்தான் பார்க்க முடியும், உன்னால் பார்க்க முடியாதுன்னா அது எப்படி உண்மையாகும்? இதுதாங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். யார் வந்து உங்ககிட்ட சொன்னாலும் நான் கடவுள் என்கிட்ட பேசினார், கடவுள் சொன்னார் சொன்னால் தயவு செஞ்சு நம்பாதீங்க. கடவுள் பேச மாட்டார். அவங்க சொல்கிறது எல்லாமே அவங்களுக்குள்ள ஒரு கான்ஷியஸ் இருக்கும். அந்த கான்ஷியஸ் சொல்கிறத கடவுள் சொல்கிறதா அவங்க சொல்லி நினச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஆன்மீகத்தில் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அவங்க எல்லாமே அந்த புத்தக அறிவை வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நடந்ததை அவங்க பேசவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நடந்துச்சுன்னா அவங்க இந்த மாதிரி பேசவே மாட்டாங்க. உண்மைகளை தெரிஞ்சவங்க யாரும் வாயை திறக்க மாட்டாங்க. அது சொல்லியிருப்பாங்க இல்லையா, கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை அப்படின்ட்டு. அது உண்மை. இதை நீங்கள் சொல்லவே முடியாது, எந்த வகையிலுமே எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. இன்றைக்கி நான் சொல்கிறேன் அப்படின்னா இது வந்து அவ்வளோ ஈஸியான ஒரு மெத்தடு. ஆனால் அதை வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா இன்றைக்கி மாற்றி வச்சுருக்குறாங்க. அதனால எவ்வளோ சோல்ஸ் இந்த இடத்துல ட்ராப் ஆகுது. ஏன்னா யாருக்கும் தெரியாது இல்லையா மரணத்துக்கு பின்னாடி என்ன நடக்கும் அப்படின்னு. யாராவது இறந்தவங்க வந்து சொன்னால் தானே தெரியும். அதனால அதை பற்றி யாருக்குமே கவலை இல்லை. ஆனால் மரணத்துக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்குங்க. உங்கள் சோல் ஒன்று கடவுள்கிட்ட போயிடணும், அப்படி இல்லைன்னா அது இருண்ட உலகத்தில் அடைக்கப்படும். அதுலேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா உங்கள் சோல் சொல்கிறத கேட்கணும். உங்கள் சோலை நீங்கள் கண்டுபிடிக்கணும். உங்கள் சோலை கண்டுபிடிக்காமல் இந்த இடத்த விட்டு நீங்கள் போக முடியாது. ஏன்னா எங்கேருந்து வந்தோன்ற அட்ரஸ் அதுக்கு தாங்க தெரியும், மற்றவங்களுக்கா தெரியும். ஸோ அடுத்தவங்க சொல்கிறத கேட்காதீங்க. உங்களுக்குள்ள சோல் பேசிக்கிட்டு இருக்கும், அதை கேளுங்க. அது ரொம்ப அமைதியாக பேசும்.
உங்களுக்குள்ளே வந்து ஆணவத்தோடையும் அதிகாரத்தோடையும் பேசுகிற குரல் வந்து இந்த எர்த் கான்ஷியஸ், அது சொல்கிறத கேட்காதீங்க. அமைதியாகவும் தன்மையாகவும் ஏதோ ஆழத்துக்குள்ளேருந்து ஒரு குரல் கேட்கும், அதுதான் உங்கள் சோலோட குரல். அதை கண்டுபிடிங்க. உங்கள் சோல் தான் உங்களுக்கு குரு. அந்த அந்த குரு சொல்கிறத தான் நீங்கள் கேட்கணும். அதை தான் சித்தர்கள் எல்லாமே குருவருள் குருவருள் குருவருள்னு சொல்லியிருக்காங்க. அதை விட்டுட்டு உலகத்தில் இருக்க மனுஷர்கள் அவங்களும் உங்களை மாதிரி மனுஷர்கள் தான், அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக எதுவும் கிடையாது. அதனால அவங்க சொல்கிறத கேட்காதீங்க. உங்கள் ஆன்மாவை கண்டுபிடிங்க. ரொம்ப ஈஸிங்க அது கனெக்ட் ஆகிறது. ஜஸ்ட்டு அமைதியாக இருக்கணும், கொஞ்சம் கவனிக்கணும். இந்த உலகத்தோட பரபரப்புக்கு நடுவுலலாம் அதை கண்டுபிடிக்க முடியாது. கொஞ்சம் அதுக்கு ஒரு டைம் கொடுத்தா மட்டும்தான் அதோட நீங்கள் கனெக்ட் ஆக முடியும். அது இன்ட்யூஷன் மாதிரி உங்களுக்கு சொல்லும், அதை நீங்கள் கேட்கணும். கேட்டால் மட்டும்தான் உங்களுக்கு இங்கேருந்து விடுதலை கிடைக்கும். உங்கள் ஆன்மாவோட உதவி இல்லாமல் இங்கேருந்து நீங்கள் விடுதலை வாங்கிட்டு போக முடியாது. அப்புறம் அதே மாதிரி இதில் வந்து ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது மதங்களுங்க. கடவுள்கள் உண்மை, கடவுள் நிச்சயமாக இருக்கார். கடவுள் தான் நம்மளை படைச்சார், இந்த உலகத்தை படைச்சார். நம்ம சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக தான் இந்த பூமிக்கு வந்தோம். ஆனால் நமக்கே தெரியாமல் இந்த பூமிக்கிட்ட அடிமையாக மாட்டிக்கிட்டோம். கடவுள்கள் வந்து நம்மளை காப்பாற்ற முடியும் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. கடவுள் நம்ம பக்கத்தில் தாங்க இருக்கார். கடவுள் நம்ம கூட இருக்கிறதால தான் நம்ம உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் டெய்லியும். நமக்கு தேவையான எல்லாத்தையுமே கடவுள் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த பூமி வந்து ஜஸ்ட்டு சாப்பாடு அந்த மாதிரி கொடுக்குது. ஆனால் அந்த உங்கள் உடம்புக்குள்ளே நடக்கிற எல்லா ப்ராசஸுமே கடவுளால் தான் நடத்தப்படுது. கடவுள் உங்களுக்குள்ளே இருக்கிறதால தான் நடக்குது. ஆனால் கடவுளை வந்து நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஆன்மாவை கண்டுபிடிக்கணும். ஏன்னா அதுதான் வந்து டைரக்ட் கனெக்ஷன் வித் காட். அதனோட உதவி இல்லாமல் நீங்கள் கடவுளை பார்க்க முடியாது. ஸோ உங்கள் ஆன்மாவை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுங்கள். அது கூட கனெக்ட் ஆகுங்க. உலகத்தில் யார் சொல்கிறதையும் நம்பாதீங்க. உங்களுக்கு நடக்காத வரைக்கும் எதுவும் உண்மை இல்லை. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்லைட்டன்மெண்ட் ரொம்ப ஈஸி. அந்த பாதையில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஈஸியாக பயணிக்க முடியும். அது ரொம்ப கஷ்டமான விஷயமெல்லாம் கிடையாது. நன்றி.